நாய் அம்மா வேலையிடு தமிழ் தமிழ் ஒன்றுபடு தமிழ் தமிழ் ஒன்றுபடு தமிழ பகையை வென்று விடு தமிழ பகையை வென்று விடு தமிழ் தமிழ் ஒன்றுபடு தமிழ் தமிழ் ஒன்றுபடு தமிழ பகையை வென்று விடு தமிழ பகையை வென்று விடு வெள்ளட்ட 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 நா கொடி கொடி நா கொடி கொடி வெந்த மீள சீமானே வெந்த மீள சீமானே ஜெய பால காளியம்மா ஜெய பால காளியம்மா

கொடிய <laughs> படையை வென்று விடு நம்ம பழைய வென்று விடு தமிழா ஒன்றுவது ஒன்று தீமான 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 தீமான

தமிழ ஒன்று தமிழை ஒன்றுவதே தமிழர் தமிழை வென்றியது வெள்ளம் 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 தமிழர் வேட்பாளர் நான் தமிழர் வேட்பாளர் தமிழா ஒன்றுபடு தமிழர் வென்றுவிடு வென்று விடு தமிழா தமிழா ஒன்றுபடு தமிழா தமிழா ஒன்றுபடு தமிழர் வென்றுவிடு வெள்ள வேட்பாளர் நான் தமிழர் வேட்பாளர் சீமானே செய்வானே நன்றிவிடுதா ஒன்றுமே தமிழா ஒன்றுபடுவி நன்றிவிடு கொடியேற்ற

ஒன்று <imitation> வெள்ளட்டோ வெள்ளட்டோ நான் கொடி கொடி நான் கொடி இந்த கொடியே கண்ட மீனே கையை வென்றுவிடுபே தமிழா தமிழா ஒன்றுபடு தமிழர் தொகையை வென்றுவிடு

ஒன்று ஒன்றுபடு வேட்பாளர் நாம் தமிழர் வேட்பாளர் جنگا ۾ ٿي مارين جهڙاڙن کان نمڻ جهڙاڙن کان نمڻ هلن ٿا ۽ ٽاو ۾ ٿين ٿو روما جي جنن هلن ٿو روما جي جنن هلن ٿو ان روڊ کي پنهنجي پنهنجي هلڻ کي پنهنجي